கோவையின் அடுத்த அடையாளமாக தமிழகத்தின் முதல் தங்க நகை பூங்கா அமையப் போகிறது. இந்த பூங்கா எப்படி இருக்கும், என்னென்ன வசதிகள் இருக்கும், இதனால் என்ன பொருளாதார பலன் உள்ளது என்பன குறித்து இந்த தொகுப்பில் பார்க்கலாம். தங்க நகை உற்பத்திக்கு பெயர் பெற்ற கோவையில் தங்க நகை தொழில் பூங்கா அமைக்க கோரி தங்க நகை தொழில் சார்ந்தோர் பல காலமாக கோரிக்கை விடுத்து வந்தனர். இந்த நிலையில் முதலமைச்சரிடம் இது குறித்து அத்துறை சார்ந்தவர்கள் கடந்த ஆண்டு அவர் கோவை வந்தபோது நேரில் கோரிக்கை விடுத்தனர். இதன் பின்னர் முதலமைச்சர் ஸ்டாலின் பொற்கொள்ளர்கள் அதிகம் வசிக்கக்கூடிய கோவை கெம்பெட்டி காலனி பகுதியில் நேரில் ஆய்வு நடத்தி அவர்களுடைய கோரிக்கைகள் என்னவென்று கேட்டறிந்தார். அதற்கு அடுத்த நாள் முதலமைச்சர் ஸ்டாலின் கோவை குறிச்சியில் உள்ள தொழிற்பேட்டையில் 126 கோடி ரூபாய் மதிப்பில் தங்க நகை தொழில் வளாகம் கட்டப்படும். இதில் NABL அங்கீகாரம் கொண்ட ஆய்வகம் உள்ளிட்ட அனைத்து வசதிகளும் இருக்கும். 2000 பேர் நேரடியாகவும் 1500 பேருக்கு மறைமுகமாகவும் வேலைவாய்ப்பு உருவாக்கப்படும் என அறிவித்தார். இந்த நிலையில் அக்டோபர் 9ஆம் தேதி குறிச்சி சிட்கோ தொழிற்பேட்டையில் 2.5 ஏக்கர் நிலத்தில் 8.5 லட்சம் சதுரடி பரப்பளவில் அமையும் தங்க நகை பூங்கா திட்டத்திற்கு அவர் அடிக்கல் நாட்டினார். முதற்கட்டத்தில் 5 தளங்களை கொண்ட ஒரு கட்டடம் 57 கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்படும். கட்டுமானம் தொடங்கியதும் திட்டத்தின் முதல் கட்டம் 18 மாதங்களில் நிறைவடையும் என கூறப்படுகிறது. தமிழ்நாட்டில் முதல் முறையாக அமைக்கப்படும் நகை பூங்காவாக இது இருக்கும். தமிழ்நாடு சிறு தொழில்கள் மேம்பாட்டுக் கழகத்தால் 2 கட்டங்களாக உருவாக்கப்படும் இந்த பூங்காவில் 100 சதுர அடி முதல் 300 சதுர அடி வரையிலான தங்க பட்டறைகள் இருக்கும். நவீன இயந்திரங்கள், ஒரு ஹால்மார்க் சோதனை ஆய்வகம், வணிக ஓய்வறை, பயிற்சி நிறுவனம், தங்க கவுன்சில்களுக்கான அலுவலகங்கள், கண்காட்சி மற்றும் மாநாட்டு அரங்குகள், 3D print மற்றும் லேசர் வெட்டும் வசதிகள், ஒரு குழந்தை காப்பகம், CCTV மற்றும் தீ பாதுகாப்பு அமைப்புகள் ஆகியவை பொருத்தப்பட்டிருக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. கோவை தங்க கூலி தொழிலாளர்கள் சங்கத்தின் தலைவர் MS Kamal Haasan கூறுகையில், கோவையில் சுமார் 40,000 மைக்ரோ தங்க பட்டறைகள் உள்ளன. இதில் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணிபுரிகின்றனர். கிட்டத்தட்ட 50% தங்க கூலி தொழிலாளர்கள் அமைப்பு சாரா துறையில் செயல்படுகிறார்கள் என்பதால் கடன்களை பெற முடியவில்லை. அவர்கள் நகை பூங்காவின் ஒரு பகுதியாக மாறியவுடன் அவர்கள் கடன் சலுகைகள், ஏற்றுமதி வாய்ப்புகள் மற்றும் பிற வசதிகளை பெற முடியும் என்றார். பின்னர் தொடர்ந்து பேசிய கமல், இந்த பூங்கா தங்க கூலி தொழிலாளிகளை ஒரே கூரையின் கீழ் கொண்டு வந்து தயாரிப்பு பாதுகாப்பை உறுதி செய்யும், அனைத்து அத்தியாவசிய வசதிகளும் ஒரே இடத்தில் கிடைக்கும், வேலை பாதுகாப்பு மற்றும் வணிக வளர்ச்சியை உறுதி செய்யும் இந்த பூங்கா முழுமையாக தயாரானதும் சுமார் 6000 பேர் நேரடியாக பயனடைவார்கள். மேலும் இது சுமார் 10,000 பேருக்கு மறைமுக வேலைவாய்ப்பை உருவாக்கும் என தெரிவித்தார். குஜராத் மாநிலம் சூரத் பகுதியில் வைர வியாபாரிகளுக்கான ஒரு வைரப்பட்டறையை பிரதமர் மோடி கடந்த ஆண்டு திறந்து வைத்த நிலையில் இப்போது தமிழகத்தில் தங்க நகை பூங்கா தயாராக உள்ளது குறிப்பிடத்தக்கது.